எமோஷ்னல் பிளாக்மெயில்னு ஒன்று இருக்குது. நீ இப்படியா சொன்ன அப்படின்னா நான் தூக்கு மாட்டிட்டு செத்துருவேன், நான் விஷத்தை குடிச்சிருவேன் அப்படின்னு வந்து அப்பாவோ அல்லது அம்மாவோ சொல்லும்போது அந்த மகளினுடைய மனநிலை என்னவா இருக்கும்? இந்த மாதிரி சில பயமுறுத்தல்களை கொடுத்துட்டு இருக்கிறதுனால தான் பெண்கள் பிறல் சாட்சியாக இந்த மாதிரி மாற்றி பேசக்கூடிய ஒரு நிலைமையா இருக்குமோன்னு நான் நினைக்கிறேன். அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு என்னெல்லாம் கனவு இருக்கும், நம்ம பையனுக்கு இப்படி கல்யாணம் பண்ணணும், நம்ம பையனோட பிள்ளைங்க இப்படி வருவாங்க. அப்போ அதை வந்துட்டு நீங்கள் மண்ணள்ளி கொட்டிட்டு இன்னைக்கு வந்துட்டு உங்களை பற்றி பேச வேண்டாம், உங்கள் அப்பா அம்மாவுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்றீங்களே, இதை வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது? உயிர் பறிபோன நேரத்தில் கூட அந்த உயிருக்காக பேசாமல் மற்றவங்களுக்காக பேசுறது அப்படின்றது எந்த வகையில் நியாயம்? இப்படி ஒரு கொலையை பண்ணுறோம் அப்படின்னா கொலைக்கான தண்டனை இருக்கும் அப்படின்றது அந்த பையனுக்கு தெரியாதா? படித்தவன் தானே. அப்படி எல்லாமே தெரிஞ்சிருந்தும் கூட பண்ணுறாங்க அப்படின்னா அப்போது அவங்க வீட்டில் என்னவா பேசியிருப்பாங்க? கிராமப்புறங்களில் ஜாதியை வச்சும் நகரப்புறங்களில் மதத்தை வச்சும் மக்களை பிளவுபடுத்தக்கூடிய வேலையை இன்னைக்கு சில கட்சிகள் ரொம்ப காத்திரமாக பண்ணிக்கிட்டு இருக்கு. சில பேர் என்ன பண்றாங்கன்னா, இது நாடக காதல். எது நாடக காதல்? எப்படி நாடக காதல்னு சொல்லுவீங்க? ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டும் ஒரு பைக் எடுத்துட்டு போனா உடனே பெண்கள் பெண், அப்போ நீங்க யாரை கேவலப்படுத்துறீங்க?
வணக்கம், நான் தீபிகா நடராஜன். இன்னைக்கு நம்ம கூட சமூக செயற்பாட்டாளர் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள் இணைந்திருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இந்த ஆணவ கொலைகள்ல ஒரு சில விஷயங்களை ரொம்ப காமனா பார்க்க முடியுது. இப்போ கவின் விஷயங்கள்லயும் சரி, ரொம்ப முன்னாடி இளவரசன் திவ்யா அவங்க விஷயங்கள்லயும் சரி, காதலிக்கும் போது வந்து அவங்க அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஆனா இது மாதிரி ஏதாவது அசம்பாவிதம் நடந்தப்புறம் கொஞ்சம் தடுமாற ஆரம்பிச்சிடுறாங்க. ஈவன் திவ்யாலாம் ஒரு படி மேல போய் நாங்க காதலிக்கவே இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன் பெண்கள் வந்து இவ்வளவு தடுமாற்றத்துக்குரியவங்களா மாறிடுறாங்க?
இல்லை, அதில் என்ன ஒரு பெரிய சிக்கல் அப்படின்னா, எமோஷ்னல் பிளாக்மெயில்னு ஒன்று இருக்குது. பெண்களுக்கு சாதாரணமாகவே அந்த குடும்பம், அந்த அமைப்பு, இதன் மேலே வந்து ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. அப்படி தான் அவங்க வளர்க்கப்படுறாங்க. சாதாரணமாக ஒரு பொம்பளை புள்ள பிறந்திருக்கு அப்படின்னாலே இதுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, போகிற வீட்டில் எப்படி குப்பை கொட்டும், போகிற வீட்டில் குப்பை கொட்டுறதுக்காக கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல, அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரி சில டைலாக்ஸ் இருக்கு இல்லையா? அப்போது பெண்களுக்கு வந்துட்டு அந்த குடும்பம் சார்ந்து இந்த மாதிரியான ஒரு அப்படியே பிராட்டப் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ இந்த சூழலில் நீ இப்படியா சொன்ன அப்படின்னா நான் தூக்கு மாட்டிட்டு செத்துருவேன், நான் என் கையை கிழிச்சுப்பேன், நான் விஷத்தை குடிச்சிருவேன், நான் அப்படியே நட்டுக்கிட்டு சாவேன் இப்படின்னு வந்து சில பேர் சொல், அதாவது அப்பாவோ அல்லது அம்மாவோ சொல்லும்போது அந்த மகளினுடைய மனநிலை என்னவா இருக்கும்? இது ஒரு பக்கம். அடுத்தது, இந்த மாதிரி நீ சொன்ன அப்படின்னா குடும்ப மானமே போயிடும், உன்னை நாளைக்கு வந்து எல்லாரும் எப்படி பார்ப்பாங்க தெரியுமா, இவ யார் தெரியுமா, இவ எப்படி இருந்தா தெரியுமா, அவனுக்கும் இவளுக்கும் என்ன நடந்திருக்கும் தெரியுமா, இந்த மாதிரிலாம் பேசுவாங்க, அது உனக்கு பரவாயில்லையா?
இப்போ நீ வந்து நான் காதலிக்கிறேன் அப்படின்னு நீ வெளியில சொன்ன அப்படின்னா சட்ட ரீதியாக உனக்கு வந்து சில கேள்விகள் வரும், காவல்துறையில உன்னை எடுத்து வந்து விசாரிப்பாங்க. இந்த மாதிரி சில பயமுறுத்தல்களை கொடுத்துட்டு இருக்கிறதுனால தான் பெண்கள் பிறல் சாட்சியாக இந்த மாதிரி மாற்றி பேசக்கூடிய ஒரு நிலைமையா இருக்குமோன்னு நான் நினைக்கிறேன். இப்போ இந்த இடத்துல கவின்குமார் அவர்களினுடைய இது நிகழ்வை எடுத்து பார்க்கும்போது சுபாஷினி அவர்கள் வந்து மாற்றி பேசுகிறாங்க, காதலிக்கலைன்ற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் இன்னும் நம்ம தோண்ட தோண்ட வேற எல்லாமே கிடைச்சிருச்சு, எவிடன்ஸ் எல்லாமே கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதுலேயும் வந்து அவங்க வீடியோ போடும்போது வேற சொல்கிறாங்க, ஆடியோ போடும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இந்த மாதிரி பேசுறதுக்கு வந்து காதலிக்கலை அப்படின்னு சொன்னாலும் எத்தனையோ பேர் என்னென்னமோ எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் போதும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்றாங்க. இப்போ இதை பற்றி நீங்கள் பேசுகிறீங்களே, உங்களை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்களே, படித்த ஒரு பிள்ளை பொறியாளராக முடிச்சுட்டு அவங்க வீட்டில் எவ்வளோ கனவோடு இருந்திருப்பாங்க. அவங்க வீட்டில் முதல் தலைமுறை பட்டதாரி அப்படி கூட இருக்கலாம். அப்போ அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு என்னெல்லாம் கனவு இருக்கும், நம்ம பையனுக்கு இப்படி கல்யாணம் பண்ணணும், நம்ம பையனோட பிள்ளைங்க இப்படி வருவாங்க, அவங்கள நம்ம தான் தூக்கி எடுத்து வளர்க்கணும், இதுதானே ஒரு சாதாரண பெற்றோருக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆசை அப்படின்றது. அப்போ அதை வந்துட்டு நீங்கள் மண்ணள்ளி கொட்டிட்டு இன்னைக்கு வந்துட்டு உங்களை பற்றி பேச வேண்டாம், உங்கள் அப்பா அம்மாவுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்றீங்களே, இதை வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது? ஒரு அப்பா அம்மாவுக்கு வந்துட்டு சம்மந்தம் இல்லாமல் தான் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பையன் வந்து இதை செஞ்சுருப்பானா? அவனுக்குள்ளே என்ன தைரியம் இருந்திருக்கும்? இப்படி ஒரு கொலையை பண்ணுறோம் அப்படின்னா கொலைக்கான தண்டனை இருக்கும் அப்படின்றது அந்த பையனுக்கு தெரியாதா? படித்தவன் தானே. அப்படி எல்லாமே தெரிஞ்சிருந்தும் கூட பண்ணுறாங்க அப்படின்னா அப்போது அவங்க வீட்டில் என்னவா பேசியிருப்பாங்க? இப்போ வீட்டில் என்ன பேசிக்கிறாங்களோ அதுதானே குழந்தைங்க பேசும். நம்ம சாதாரணமாக பட்டிமன்றங்களெல்லாம் சொல்லுவாங்க, குழந்தைங்கள்லாம் கெட்ட வார்த்தையை பேசுகிறாங்க, கெட்ட வார்த்தையை பேசுகிறாங்க. அதுக்கு பதில் கொடுக்கறதுக்குன்னு வருவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க எங்கே கெட்ட வார்த்தையை பேசுகிறாங்க, அவங்க கேட்ட வார்த்தையை தானே பேசுகிறாங்க. அப்போ வீட்டுக்குள்ளே நீங்கள் என்ன பேசியிருக்கீங்க, நீங்கள் என்ன பேசுனீங்களோ அதைத்தான் வெளியில் வந்து அந்த பிள்ளைகள் வந்து நடந்துக்கிறாங்க. அவங்களுடைய பிஹேவியர் அப்படியா தான் இருக்குது. அதனால் சமூகம் அவங்கள வளர்க்குது அப்படின்னு சொன்னால் குடும்பம் அவங்கள பெரும்பான்மையாக வளர்க்குது இல்லையா? அப்போ குடும்பத்துக்குள்ளே என்ன பேசுனீங்க? குடும்பத்தில் அப்பா அம்மா பேசாமல், அப்பா அம்மா வந்து சிந்திக்காமல் அந்த மகனால் இப்படி நடந்திருக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் வாய்ப்பில்லை. அதைத்தான் நம்ம வந்து பேசுகிறோம். ஆனால் இவங்க என்னமோ அவங்களுடைய குடும்பத்தை அப்பா அம்மாவுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்ற மாதிரி பேசுவது எல்லாமே ரொம்ப நினச்சி பார்க்கறதுக்கே ரொம்ப வருத்தமாக இருக்குது. அத்தனை வருஷமாக உங்களுடைய அன்பை வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க, அவருடைய அன்பை வந்து நீங்கள் பெற்றிருக்கிறீங்க, அதனுடைய நன்றி உணர்ச்சி கொஞ்சமாவது உங்களுக்கு வேண்டாமா அப்படின்னு தான் நம்ம கேட்டுக்கிறோம். அதனால் இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பிளாக்மெயில் இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. ஆனால் அதை தாண்டி இதுக்கு மேலே பிளாக்மெயில் இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன அப்படின்னு ஒரு துணிவு வேணும். இப்போ உடுமலை சங்கர் அவர்களுடைய வழக்கில் கூட அந்த பெண் துணிவாக நிற்கிறா.
எங்க அப்பா அம்மா தான் இப்படி பண்ணிட்டாங்க, என் வாழ்க்கையை இப்படி பண்ணி விட்டுட்டாங்க, அந்த பையன் எங்க இருந்தோ அந்த பையன் எனக்காக வந்து வந்திருக்கிறான், அந்த பையனை வந்து இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க துணிந்து இருந்து தன்னுடைய பெற்றோராக இருந்தாலும் செய்தது தப்பு அப்படின்றதுக்காக அவங்க நின்னாங்க. அதுல கொஞ்சமாவது வேண்டாமா அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அதனால ஒரு பக்கத்துல இருந்து பார்த்து நமக்கு வந்து பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆனா இந்த இடத்துல குறைந்தபட்சம் ஒரு உயிர் பறி போயிருக்கு. உயிர் பறி போன நேரத்துல கூட அந்த உயிருக்காக பேசாம மற்றவங்களுக்காக பேசுறது அப்படின்றது எந்த வகையில நியாயம் அப்படின்றதான் நம்ம மறுபடியும் பேசுறோம். இது வந்து தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கு வந்து யார் முற்றுப்புள்ளி வைக்க போறாங்க? அதாவது பாதிக்கப்படுறவங்க யாரா இருக்கிறாங்கன்னா ஒடுக்கப்பட்ட சமூகமாவே இருக்கு. இடைநிலை சாதிக்கும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்களுக்கும் காதல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா ஒடுக்கப்பட்ட சமூகத்துல தான் கொலை விழுது, ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு தான் அந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கு. அப்போ சமுதாயத்துல சிக்கல் இருக்கு, அவங்கள பார்க்கக்கூடிய பார்வை மாறணும். இதைத்தான் நம்ம தொடர்ச்சியா பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். இப்போ இன்னைக்கு அரசாங்கம் சமூக நீதி கண்காணிப்பு குழுன்னு ஒன்று நிர்ணயம் பண்ணியிருக்கு. அடுத்ததாக ஒற்றை தலைமையில நீதிபதி சந்துரு அவர்களை நியமிச்சு பள்ளிக்கூடத்துல நடக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு பார்த்துட்டு வாங்க, அப் அதனுடைய ஆய்வறிக்கையை கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பள்ளிக்கூடத்துல பக்கத்து பக்கத்துல உட்கார்ந்துல படிச்ச மாணவர்கள், அண்ணன் தம்பியா வந்து பேசிக்கிட்ட மாணவர்கள் திடீர்னு வந்து கத்தி எடுத்துட்டு போய் வெட்டுறான் அப்படின்னா அப்போ அவனுக்குள்ள என்ன இருக்குன்னா வெறும்னே ஜாதி வெறி மட்டும்தான் இருக்கு. கிராமப்புறங்கள்ல ஜாதியை வச்சும் நகரப்புறங்கள்ல மதத்தை வச்சும் மக்களை பிளவுபடுத்தக்கூடிய வேலையை இன்னைக்கு சில கட்சிகள் ரொம்ப காத்திரமாக பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அதனால பொதுவாக இருக்கக்கூடிய மக்கள் இதை பத்தி யோசிக்காம தன்னுடைய படிப்பை, தன்னுடைய முன்னேற்றத்தை, தங்களுடைய சமுதாயம் சமுதாயத்தினுடைய ஒரு முன்னேற்றத்தை நினைச்சா கூட இது மாதிரியான வேலைகள்ல ஈடுபட மாட்டாங்க. அதனால அவனும் மனுஷன்தான், நானும் மனுஷன்தான், அவனுக்கும் உடம்புல ரத்தம் தான் ஓடுது, எனக்கும் உடம்புல ரத்தம் தான் ஓடுது. அவனை அடிச்சாலும் அவன் அம்மானு தான் அலற போறான், நான் என்ன அடிச்சாலும் நான் அம்மானு தான் அலற போறேன். இப்படின்ற அந்த புதுமை குணத்தை, மனிதனுக்கு இருக்கக்கூடிய இயல்பான தன்மையை அவன் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இதை நான் மறுபடியும் சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு ஏதாவது ஒரு இயற்கை சீற்றம் நடஞ்சா நடந்தா மக்கள்லாம் ஒன்னா கூடிடுறாங்க, உண்மைதானே? ஒரு வெள்ள பாதிப்பு நடக்குது அப்படின்னு சொன்னா இஸ்லாமிய கோவில்களுக்குள்ள, மசூதிகளுக்குள்ள எல்லா இந்துக்கள்லாம் கூட போய் தஞ்சம் அடைகிறாங்க. அவங்க என்னைக்காவது நினைச்சிருக்காங்களா இல்லை இவங்க தான் வரணும்? அப்போ ஒரு ஆபத்துன்னு வரும்பொழுது உங்களுக்கு மக்கள் ஓரினமாக தானே தெரியுது, அதே மாதிரி தான் நீங்கள் நடந்துக்கணும் அப்படின்றத நான் இந்த இடத்துல ஒரு விண்ணப்பமாகவே வைக்கிறேன்.
ஆ, இப்போ உடுமலை சங்கர், கௌசல்யா அவங்களோட வழக்குல கௌசல்யா வந்து இப்போ திருமணம் செய்துக்காத ஒரு தனிநபரா இருக்காங்க. இளவரசன் திவ்யா அந்த வழக்குலயுமே கூட திவ்யா வந்து ஒரு தனிநபராக தான் இருக்கிறாங்க. இப்படி ஆணவ கொலையால பாதிக்கப்பட்டு தன் துணையை இழந்த அப்புறம் ஆஹ் ஒரு தனி ஆளாக மாறக்கூடிய பெண்களுக்கு இந்த சமுதாயம் என்ன மாதிரியான அழுத்தங்களை தரும்? அவங்க அதை எப்படி எதிர்கொள்ள பழகணும்?
இப்போது இந்த தனியாக இருக்கக்கூடிய இந்த நபர்களுக்கு ஒரு பெரிய அழுத்தம் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு எங்களுடைய கல்லூரியில் இருக்கக்கூடிய ஒரு பேராசிரியர் இந்த ஆணவ கொலை சார்ந்து ஒரு ஆய்வு பண்ணுறார்.
ம்.
அவர் தன்னுடைய பிஹெச்டிக்கு முனைவர் பட்டத்துக்கான தலைப்பையே அதான் தேர்ந்தெடுத்திருக்கார்.
ம்.
அப்போது அவர் இந்த மாதிரியான நபர்களை போய் சந்திக்கணும். சந்திக்கிறதுக்கு ஒரு அலைபேசியில் பேசும்போது சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நேரில் வரேன் அப்படின்னு சொன்னால் நான் இங்கே இருக்கிறேன் அங்கே இருக்கிறேன், இப்போ வர முடியாது, இப்போ வந்தால் என்னை பார்க்க முடியாது இப்படின்னு பேசுகிறாங்க. அப்போது அவங்களுக்குள்ள எந்த அளவுக்கு ஒரு அவங்கள சுற்றி வந்துட்டு ஒரு நல்ல சூழல் இல்லை அப்படின்றதான் நான் வந்து புரிஞ்சுக்கிறேன். அப்போது சாதாரணமாகவே பெண்களுக்கு தனித்து வாழ்வது என்பது ஒரு சவால். இன்னும் நூற்றாண்டு மாறலையா, பெண்கள் படிச்சுட்டாங்க இல்லையா, பெண்கள் வேலைக்கு போகிறாங்க இல்லையா, சொந்த காலில் நிற்கிறாங்க, எல்லாம் சரிதான். ஆனால் தனியாக வாழ்வது அப்படின்றது ஒரு சவால் நிறைந்த சூழலாகவே இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அப்போ அதை தாண்டி இப்போ தனியாக இருக்கக்கூடிய பெண்கள் எனக்கு வீடு வேணும்னு போய் எங்கேயாவது வீடு வாடகைக்கு கேளுங்களேன், என்ன கேள்வி வரும் அடுத்தது? கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா? கல்யாணம் ஆயிடுச்சுங்க. நான் இல்லைங்க கல்யாணம் ஆகலைங்க, பேச்சுலர் தான். அப்படின்னா அப்பா அம்மா எங்கே? இல்லைங்க அப்பா அம்மா ஊரில் இருக்கிறாங்க நாங்கள். இல்லைங்க தனியாக இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு வீடு கிடையாதுங்க. என்ன காரணம்? நம்ம இன்னைக்கு இவ்வளோ பேசுகிறோம், படிச்சுட்டாங்கன்னு பேசுகிறோம், வேலைக்கு போகிறாங்கன்னு பேசுகிறோம், சொந்த காலில் நிற்கிறாங்கன்னு பேசுகிறோம். ஆனால் ஒரு கல்யாணம் ஆகாத ஒரு பெண்ணுக்கு வீடு கிடைப்பதோ அல்லது இந்த மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறமா ஒரு பிரச்சனைகளை சந்தித்த ஒரு பெண்ணுக்கு வீடு கிடைப்பதோ அவ்வளவு எளிது அல்ல. சாதாரணமாக தங்கறதுக்கு ஒரு வீட்டுக்கே இந்த நிலைமை அப்படின்னா மற்ற மற்ற விஷயங்களை யோசிச்சு பாருங்க. அடுத்தது வந்து அவங்க சமுதாயத்தில் வரும்பொழுது இவ யார் தெரியுமா, இவ வந்துட்டு தன்னுடைய புருஷனையே சாகடிச்சிட்டவ, ராசி இல்லாதவ, இந்த மாதிரி முத்திரை குத்துவதற்கு அடுத்தது அடுத்த இது வந்து செட்டு தயாராக இருக்குது. இப்படி போகக்கூடிய ஒரு பட்சத்தில் ஆண்களில் சில பேர், நான் எல்லாரையும் வந்து சொல்லலை, சில பேர் வந்துட்டு தன்னுடைய பாலியல் ஆசைக்காக அவங்களுக்கு வந்து வலை விரிக்கிறதுக்கான சாத்தியங்கள் ரொம்ப அதிகம். இப்போ இந்த சூழல்ல அந்த பெண்களினுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. வீட்டுக்கும் போக முடியாது, ஏன்னா வீட்டை எதிர்த்துட்டு வந்தவங்க, வேற சொந்தக்காரங்க சொந்த பந்தம்னு போக முடியுமா அப்படின்னா எல்லாரும் ஆண்ட பரம்பரை வேற, அந்த பக்கமும் போக முடியாது. அப்போ அவங்க தனித்து விடப்பட்டவர்களாக இந்த சமுதாயத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் இருக்கு பாருங்களேன், அது ரொம்ப வேதனை மிகுந்தது. அதனால் தான் அவங்களுக்கெல்லாம் ஓரளவு வந்து உதவி செய்வதற்காக, ஒரு சப்போர்ட் கொடுக்கறதுக்காக, ஒரு ஆதரவு கொடுக்கறதுக்காக தான் இன்னைக்கு சமூக செயற்பாட்டாளர்கள் அவங்க பக்கம் நிற்கிறாங்க அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அதனால் இதை பேசி பேசியே இன்னும் கூட காதல் அப்படின்ற உணர்வுகளை சாகடிச்சுட்டு வாழ வேண்டிய அவசியம் இல்லை. யாரையோ கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, உங்களுக்கு பிடித்தமானவர்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுல என்ன இருக்கு? இன்னும் சில பேர் என்ன பண்றாங்கன்னா, இது நாடக காதல். எது நாடக காதல்? எப்படி நாடக காதல்னு சொல்லுவீங்க? ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டும் ஒரு பைக் எடுத்துட்டு போனா உடனே பெண்கள் பெண், அப்போ நீங்க யாரை கேவலப்படுத்துறீங்க? ஒட்டுமொத்தமா பெண்களை தானே கேவல கேவலப்படுத்துறீங்க. இப்போ மனுநீதியில வந்து சொன்னாங்களாம் என்னன்னா, பெண்கள் வந்துட்டு சுத்தமானவங்களா இருக்க மாட்டாங்க, அவங்கள வந்துட்டு நீங்க வீட்டில் அடக்கியே வச்சிருக்கணும், பூட்டியே வச்சிருக்கணும் அப்படின்னு அவங்க சொன்னதுக்கும், ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டையும் ஒரு பைக்கையும் பார்த்தா பெண்கள் கூலிங் கிளாஸையும் பார்த்தா போயிடுவாங்கன்னு சொல்றதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? அப்போ அங்க சொல்லி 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 அது இன்னைக்கு வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க இல்லையா? இதுல தான் மாற்றம் வர வேண்டும். அப்போ பெண்களை வந்துட்டு யாரும் பாதுகாக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்கள அவங்களேவே பாதுகாத்துப்பாங்க. அதனால வந்து காதல் அப்படின்றது வந்து என்னைக்குமே நாடக காதல்னு சொல்லி கொச்சைப்படுத்தக்கூடிய வேலையை முதல்ல நிறுத்துங்க. ஏன் வந்துட்டு சாதி விட்டு சாதி மறுப்பு திருமணம் அப்படின்றது ஏன் வேணாம்னு நினைக்கிறீங்க? சொத்தை காப்பாற்றணும், அந்த சொந்தத்தை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக தானே. இதையெல்லாம் விட்டு வெளியில வரும்பொழுது ஒரு மனிதாபிமான ஒரு சமுதாயம் மலரும். தமிழ் சமுதாயம் நிச்சயமாக காதலுக்கு மறுப்பான சமுதாயம் கிடையாது. சங்க இலக்கியத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா காதல் வந்து கொட்டி கிடக்குது. அதனால காதல் சமுதாயம் என்பதுதான் தமிழ் சமுதாயம். அப்போ இதை இந்த சாதி மறுப்பு வந்து யார் எதிர்க்கிறாங்களோ அவங்க வேறு மாதிரியானவர்கள் அப்படின்றத இந்த சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும்.
கடந்த எட்டு ஆண்டுகள்ல அறுபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட ஆணவ கொலைகள் நடந்திருக்கிறதா ஒரு தகவல் சொல்லுது. இதுல பாதி கொலைகள் வந்து வெளியே கூட தெரியாது. இப்ப இந்த அறுபத்தஞ்சு அப்படிங்கிறதே சரியான நம்பர் தானா அப்படிங்கிறது கூட இந்த சந்தேகத்துக்குரியதா தான் இருக்கு. இப்ப ஆணவ கொலைக்கு வந்து என்னதான் தீர்வு? நம்ம ஒரு கட்டம் வரைக்கும் யோசிச்சுட்டு இருந்தோம், நம்ம படிச்சுட்டா ரொம்ப நல்லா வந்துட்டா ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டா இதெல்லாம் கம்மியாயிரும்னு. ஆனா அப்படியெல்லாம் படிச்சு நல்ல வேலையில இருக்க ஒரு பையனை தான் இன்னைக்கு வெட்டி கொண்டிருக்காங்க. அப்போ இது எப்போதான் சரியாகும்?
இதுக்கு வந்து ம மனம் மாறினாதான் சரியாகும். அரசியல் சூழல்ல அதை வந்து யாருமே விடவே மாட்டேன்றாங்க. இப்போ அரசியல் சூழல்ல பாசிசமான ஒரு ஆட்சி ஒன்றியத்துல இருக்கு. அந்த ஒன்றியம் எதை வச்சு இன்னைக்கு அரசியல் பண்ணுது? நீங்க ஒன்றும் வேணாம், பூரியில போயிட்டு பிரதமரும் அந்த கட்சிகளும் பேசும்போது என்ன பேசுறாங்க? பூரிய, அதாவது ஒரிசாவை வந்துட்டு தமிழன் ஆளலாமா அப்படின்னு பேசுறாங்க. அப்புறம் அடுத்ததாக தேர்தல் பிரச்சாரம் அப்படின்ற பேர்ல இந்துக்களினுடைய தாலிகளை எல்லாம் பறிச்சுட்டு போய் இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க. அப்புறம் உங்க வீட்டில் ரெண்டு எரும மாடு இருந்தால் ஒரு மாட்டை வந்து கூட்டு கொண்டு போயிடுவாங்க அப்படின்னு அப்போது ஒரு மதத்துக்கு எதிரான ஒரு நிலைப்பாடுகளை பண்றாங்க.
அங்க வந்து ஒடுக்கப்பட்ட பெண்களை தன்னுடைய பாலியல் ஆசைக்கு உட்படுத்தி அவங்கள கொலை பண்ணி அப்படியே வந்து டீசலை ஊற்றி இல்லை பெட்ரோல் ஊற்றி அப்படியே எரிச்சிடுறாங்க. குறைந்தபட்சம் அந்த உடலை அவங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்களுக்காவது கொடுக்கணும் அப்படின்ற மனிதாபிமானம் கூட இல்லாமல் அவங்கள அப்படியே வந்து எரிச்சிடுறாங்க. அதுக்கு காவல்துறையே உடந்தையாகவும் இருக்கு. அப்போது மத ரீதியாகவும் சாதி ரீதியாகவும் சிலரை வந்துட்டு சிறுபான்மையினர் மதங்களை, சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய சாதி ரீதியாக ஒடுக்கப்பட்ட மக்களை துன்புறுத்துவது தப்பே இல்லை அப்படின்ற ஒரு பிம்பத்தை இந்த அரசு வந்து ஏற்படுத்துது. சரியா? அப்போ ஒன்றியத்துல இருக்கக்கூடிய அரசு இதை வந்து ஒரு அஜெண்டாவாகவே செய்யும் பொழுது அப்போ இது தப்பே இல்லை போல இருக்கு அப்படின்னு இளைஞர்கள் மத்தியில பரவுது. எப்பவுமே தீமைக்கு தான் கவர்ச்சி அதிகம். அப்போ இளைஞர்கள் மத்தியில இது சரியானதுதான் போல இருக்கு, ஏன்னா அவங்க செஞ்சிருக்கிறாங்களே அப்படின்ற ஒரு உணர்வு வந்து இன்னைக்கு பரவலாக பரவிட்டு இருக்கு அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அதனால படிப்பு வந்துட்டு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அது இந்த ஜாதி மாதிரியான செயல்பாடுகள்ல எதிரொலிக்குதான்னு கேட்டா இல்லை. அதனால்தான் இன்னைக்கு வந்து சந்துரு அவர்களினுடைய தலைமையில ஒரு ஆய்வு வந்து பண்ணாங்க. அப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, கைகள்ல கட்டக்கூடிய கயிறுகள்லயே ஜாதி இருக்கு, அப்புறம் நெத்தியில வச்சுக்கக்கூடிய அந்த பொட்டுல ஜாதி இருக்கு, ஒரு வெள்ளை, மஞ்சள், சிவப்பு இந்த மாதிரி இந்த நிறங்கள்ல வச்சுக்கிட்டா இந்த சமூகம் அந்த சமூகம் அப்படின்ற ஒரு பிரிவினையை அவங்க தங்களுடைய முகத்திலையும் தங்களுடைய கயிர்கள்லையும் காட்டினாங்க. இன்னும் ஒரு பயங்கரமான விஷயம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் கூட பரவாயில்ல, இதெல்லாம் வந்து கழட்டி போடுங்க அப்படின்னு பரிந்துரையை கொடுத்தாச்சு. ஒண்ணு இந்துக்களுக்கு ஆபத்து வந்துடுச்சு அப்படின்னு நிறைய பேர் பேசினாங்க. இப்போ இன்னொரு பயங்கரம் என்னன்னா, இதெல்லாம் நீங்க ஈஸியாக கழட்டி போட்டுருவீங்க, பெண்கள் மேலே போட்டுக்கிறாங்க இல்லையா துப்பட்டா, அந்த துப்பட்டாவில் கரை இருக்கு. கரைனா பார்டரு, அந்த பார்டர்ல இந்த கலர்னா இந்த ஜாதி, அந்த கலர்னா அந்த ஜாதி அப்படின்னு போடக்கூடிய வேலை இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதனால நம்ம வந்துட்டு ஜாதி வேணாம், ஜாதி வந்து இருக்கக்கூடாது, ஜாதியால வெறி பிடிச்சவங்களாக அலையக்கூடாது, மாறிடக்கூடாது அப்படின்னு பேசக்கூடிய இதே சூழல்ல தான் துப்பட்டாவை நீங்க கழட்டி போடுங்கன்னு சொல்ல முடியுமா? துப்பட்டாவை வச்சு இன்னைக்கு சாதி அரசியல் நடந்துகிட்டே இருக்கு. அதனால மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டாதான், மக்களுக்கு பகுத்தறிவு ஏற்பட்டாதான் இதுல இருந்து நம்மளால மாற முடியும். அரசு தன்னுடைய தரப்புக்கான வேலைகளை நகர்த்திக்கிட்டே தான் இருக்கு. கோவிலுக்குள்ள அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு ஒருத்தன் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இப்போ இந்த சூழல்ல அந்த கோவிலுக்கு சீல் வைக்கிறதோ அல்லது கோவில்ல ஆலய நுழைவு போராட்டம் பண்றேன் அப்படின்னு ஒரு கலெக்டரை வச்சு கொண்டு வர்றதோ இதெல்லாம் எப்படி சாத்தியமா இருக்கும்? மனித தனி மனித மன மனம் என்பது மாற வேண்டும். பகுத்தறிவு வயமான ஒரு சிந்தனை அப்படின்றது வர வேண்டும். இந்த பகுத்தறிவு கருத்துக்களை பாடத்துல கொண்டு வந்து புகுத்த வேண்டும். இன்னைக்கு பாடம் என்னவா இருக்கு? இன்னைக்கு வந்து இந்தியன் நாலேஜ் சென்டர்ன்றான். இந்தியன் நாலேஜ் சென்டர்னா எது?
தமிழ்நாட்டில் இந்தியன் நாலேஜ் சென்டர்னா எதுன்னு எனக்கு தெரியல. அந்த இந்தியன் நாலேஜ் சென்டரில் என்ன வருதுன்னா இதிகாசங்கள்லாம் வருது. இதிகாசத்துக்கும் இந்திய தமிழ்நாட்டுக்கும் என்னங்க சம்மந்தம்? தமிழ்நாட்டில் கீழடின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்துட்டு தமிழனுடைய வரலாறு பண்பாடு அப்படியே புதஞ்சு கிடக்குது. அதை வந்து ஆய்வு பண்ணி எடுத்துகிட்டு வந்து மேலே வந்து கொடுத்தா நான் அதை ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு இன்னைக்கு வந்து ரொம்ப அடாவடித்தனமாக நிற்கும் பொழுது நீங்கள் இந்தியன் அறிவு மையம்னு எதை கொண்டு வந்து சேர்க்குறீங்கன்னு கேட்டால் பாசிசத்தை, சாதி வெறியை, அதாவது மத கலவரத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வேலையை இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல இருந்து தீர்வு கண்டால்தான் அடுத்த கட்டத்தை நோக்கி நம்மளால நகர முடியும்.
நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க மேம். உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.